முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது கோடி எங்கே? அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ. உதயநிதிக்கு ஆப்படிக்கும் பாஜக, திமுக மீது பாயும் முன்னூத்தி ஐந்து சட்டப்பிரிவு. முக்கிய வழக்கை கையில் எடுக்கும் amithsha. வணக்கம் நண்பர்களே. தற்போது பாஜகவுக்கு எதிராக போர்க்கொடி பிடித்து வருகிறார் mk.stalin. குறிப்பாக மத்திய அரசு தங்களுக்கு கல்வி நிதி தரவில்லை என்று பிரச்சாரம் செய்தார். அப்போதுதான் அந்த நிதி மும்மொழி கல்விக் கொள்கைக்கானது, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதால் தமிழ்நாட்டுக்கு அது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அதன் பிறகு அந்த பிரச்சாரத்தை அப்படியே நிறுத்திவிட்டார். அதையடுத்து தற்போது தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று மத்திய அமைச்சர் amithsha Kovai வந்திருந்த போது தெளிவுபடுத்திவிட்டுதான் சென்றார். என்றாலும் திமுக எம்பிகள் அதை வைத்து மக்களவையில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அது குறித்து amithsha வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாட்டில் உள்ள திமுக கடந்த நான்கு ஆண்டுகளாக போட்டி போட்டு ஊழல் செய்துள்ளார்கள். mk.stalin, udhayanithi தொடங்கி பல திமுக அமைச்சர்கள் பிளாக் லிஸ்டில் உள்ளார்கள். அவர்கள் செய்த அனைத்து ஊழல் பட்டியலும் டெல்லிக்கு வந்துள்ளது. அதனால் ஊழல் செய்தவர்கள் யாருமே எங்களது பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. இன்னும் திமுக ஆட்சி ஓராண்டு இருக்கும் நிலையில் அதற்குள் அனைத்து ஊழல் பட்டியலும் கையில் எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மு க ஸ்டாலினோ உதயநிதியோ யாராக இருந்தாலும் அவர்களை விடப்போவதில்லை. சட்டத்தின் முன்பு அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்று திட்டவட்டமாக கூறியுள்ள மத்திய அமைச்சர் amithsha, தமிழ்நாட்டில் mk.stalin ஆட்சியில் எந்தவித நலத்திட்டங்களும் கொண்டு வரப்படவில்லை. எல்லாமே விளம்பரத்திற்காக மட்டுமே செய்யப்பட்டிருக்கிறது. தனது வாரிசு உதயநிதியை முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காகவே mk.stalin அனைத்து செயல்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு மக்களுக்காக அவர் எதையும் செய்யவில்லை. மத்திய அரசை தேவையில்லாமல் விமர்சிப்பதன் மூலம் அவர் தேவையற்ற விவகாரங்களில் சிக்கப் போகிறார் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் amithsha, திமுகவின் udhayanithi ஸ்டாலின் பாஜகவுக்கு தேவையில்லாத மிரட்டல்களை எல்லாம் விட்டுக் கொண்டிருக்கிறார். யாராவது மாநில அரசுகள் தேவையில்லாமல் மத்திய அரசுக்கு மிரட்டல் விட்டால் அவர்கள் மீது ஐநூத்தி மூன்று வழக்கு பாயும் என்பதை திமுகவினர் மறந்துவிட வேண்டாம். எதிர்கட்சிகளை விமர்சனம் செய்வதற்கு ஒரு அளவு உள்ளது. அந்த அளவுகோலை தாண்டி யாராவது அதிகப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தினால் சட்டம் தன் கடமையை செய்யும் என்று உதயநிதிக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கும் amithsha, அதிமுக பாஜக கூட்டணி குறித்து சரியான நேரத்தில் அறிவிக்கப்படும். இந்த முறை தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரப்போவது உறுதியாகிவிட்டது. அதற்கான அனைத்து முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இலங்கை தமிழர்களுக்கு மத்திய பாஜக அரசு துரோகம் செய்வதாக kanimozhi எம்பி கூறுகிறார். மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இலங்கை தமிழர்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை செய்து வருகிறோம். அங்குள்ள இலங்கை தமிழர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு வரும் இலங்கை தமிழர்களுக்கும் ஆதரவு கொடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளோம்.
ஆனால் திமுக அரசு மட்டுமே இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுப்பது போன்று kanimozhi ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார். அதோடு மத்திய பாஜக அரசு ஈழத் தமிழர்களுக்கு துரோகம் செய்வது போல் கூறுகிறார். நாங்கள் தற்போது கட்டமைத்துள்ள இலங்கை தமிழர்களுக்கான நெறிமுறைகளை மாற்ற வேண்டும், அது தவறாக உள்ளது என்று கூறுகிறார். மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இலங்கை தமிழர் விவகாரத்தில் எந்த ஒரு சட்ட திருத்தமும் செய்யவில்லை. எப்படி மத்தியில் காங்கிரசும் திமுகவும் ஆட்சியில் இருந்தபோது சட்ட வரையறை வைத்திருந்தார்களோ அதை தான் இப்போது வரை நாங்கள் பின்பற்றி வருகிறோம். அதில் ஒரு புள்ளி கமா கூட நாங்கள் மாற்றவில்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் துரோகம் செய்வதாக எந்த அடிப்படையில் கூறுகிறார் kanimozhi? அப்படி என்றால் இவர்கள் ஆட்சியில் கொண்டு வந்த அந்த சட்டம் இலங்கை தமிழர்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடியதாக உள்ளது என்றுதானே அர்த்தம். அந்த சட்டத்தில் நாங்கள் கையே வைக்காத போது எப்படி நாங்கள் இலங்கை தமிழர்களுக்கு துரோகம் செய்வதாக இவர்கள் கூற முடியும்? இவர்கள் செய்த சட்டத்தை நாங்கள் பின்பற்றி வருகிறோம். அப்படி என்றால் இலங்கை தமிழர்களுக்கு இவர்கள்தானே துரோகம் செய்திருப்பதாக கூற முடியும் என்றும் கனிமொழியை கடுமையாக சாடியுள்ளார் மத்திய அமைச்சர் amithsha. இப்படி ஆக்கப்பூர்வமாக அவர் பேசியதால் வாயடைத்து போன kanimozhi மேற்கொண்டும் வாய் திறக்காமல் கப்சிப்பாகிவிட்டார். அந்த அளவுக்கு திமுகவை பொறுத்தவரை மத்திய பாஜக அரசு எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் கொண்டு வந்த சட்டத்தை கூட தாங்களே விமர்சனம் செய்து அதை பாஜக அரசு மீது திருப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நேற்று மக்களவையில் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டார் மத்திய அமைச்சர் amithsha. அடுத்த செய்தி, நூறு நாள் வேலை திட்டத்தில் நடந்த மோசடி, அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ. தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டங்களை வழங்குமாறு மத்திய அரசு அதற்கான நிதியை வழங்கிய போதும் அதை செயல்படுத்தாமல் மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்ற பொய்யான தகவலை திமுக அமைச்சர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். அது குறித்து தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் திமுக அமைச்சர்களிடத்தில் பொதுமக்களே வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது குறித்த ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. அதோடு அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை வழங்குமாறு மத்திய அரசு சார்பில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது கோடி வழங்கியுள்ளார்கள். ஆனால் தமிழக அரசு அந்த நிதியை மக்களுக்கு வழங்காமல் தாங்கள் பயன்படுத்திக் கொண்டு மத்திய அரசு நிதி தரவில்லை என்ற பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இப்படிதான் தமிழகத்திற்கு மத்திய அரசு கொடுக்கும் எந்த ஒரு நிதியையும் சம்பந்தப்பட்ட துறைக்கு பயன்படுத்தாமல் தங்களுக்கு தேவைப்படும் வேறு துறைகளுக்கு பயன்படுத்திவிட்டு மக்களை திமுக அரசு வஞ்சித்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் மிகப்பெரிய மோசடி நடைபெற்று வருகிறது என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, மத்திய அரசை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை உடனுக்குடன் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் திமுக அரசுதான் அந்த நிதியை தங்களுக்கு தேவைகளுக்கு பயன்படுத்திக் கொண்டு மக்களுக்கு துரோகம் செய்து வருகிறார்கள் என்று அண்ணாமலை அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, எடப்பாடியை தொடர்ந்து டெல்லி சென்ற senkottaiyan, அதிமுகவில் பெரும் சலசலப்பு.
அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் மாஜி அமைச்சர்களுடன் டெல்லி சென்று மத்திய அமைச்சர் amithshaவை சந்தித்தார். அவரை சந்தித்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி அமையும் என்று amithsha ட்விட்டரில் பதிவு போட்டிருந்தார். இதையடுத்து இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடையவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப் போவது உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி சென்றுவிட்டு திரும்பிய அடுத்த நாளே பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி புறப்பட்டு சென்று amithsha, ஜே பி நட்டா உள்ளிட்ட பலரை சந்தித்தார். அதோடு ஓ பி எஸும் டெல்லி சென்றுவிட்டு திரும்பியிருந்தார். இந்த நிலையில் நேற்று அதிமுகவின் senkottaiyan உம் டெல்லி சென்றுள்ளார். அங்கு சென்றவர் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman ஐ சந்தித்த புகைப்படங்களும் வெளியாகியிருக்கிறது. இப்படி சத்தம் இல்லாமல் senkottaiyan டெல்லி சென்றுவிட்டு திரும்பியிருப்பது அதிமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நேரத்தில் senkottaiyanுக்கு மத்திய அரசு சார்பில் முக்கிய பாதுகாப்பு வழங்க இருப்பதாகவும் ஒரு தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி amithshaவை சந்தித்து கூட்டணி டீல் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அவர் கடைசி நேரத்தில் மக்கர் பண்ணக்கூடியவர் என்பதனால் அவர் மீது இன்னமும் amithshaவுக்கு முழு நம்பிக்கை ஏற்படவில்லையாம். அதன் காரணமாகவே ஒருவேளை கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது வம்பு பண்ணினால் senkottaiyan மூலம் அதிமுகவை இரண்டு துண்டுகளாக உடைப்பதற்கும் பாஜக திட்டமிட்டு இருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எடப்பாடி டெல்லி சென்றுவிட்டு திரும்பியதும் தற்போது senkottaiyan டெல்லி சென்றுவிட்டு திரும்பியிருக்கிறார். இந்த நிலையில் இதுகுறித்து இன்று எடப்பாடி பழனிசாமி இடத்தில் மீடியாக்கள் கேட்டபோது senkottaiyan டெல்லி சென்றதை எனக்கு தெரியாது என்று பதில் கொடுத்திருக்கிறார். இப்படி எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் தான் மட்டும் தனித்து senkottaiyan டெல்லி சென்றுவிட்டு திரும்பியிருப்பது அதிமுகவில் பல்வேறு யூகங்களையும் சலசலப்புகளையும் உருவாக்கிவிட்டுள்ளது.
நண்பர்களே, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு மத்திய அரசிடமிருந்து முப்பத்தி ஒன்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்பது கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அந்த நிதியை மக்களுக்கு செலவு செய்யாமல் திமுக மோசடி செய்திருப்பது, மத்திய அரசுக்கு எதிராக மிரட்டல் செய்திகளை வெளியிட்டு வரும் udhayanithi மீது முன்னூத்தி ஐந்து சட்டப்பிரிவு பாயும் என்று மத்திய அமைச்சர் amithsha எச்சரிக்கை மணி அடித்திருப்பது மற்றும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலையும் டெல்லி சென்று amithshaவை சந்தித்துவிட்டு திரும்பியுள்ள நிலையில் தற்போது அதிமுகவின் senkottaiyanும் டெல்லி சென்றுவிட்டு திரும்பியிருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.